திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தவளான ஆண்டாள் மார்கழி நோன்பு நோற்கத் தொடங்கினாள். இந்த நோன்புக்கு நாமும் ஏதாவது செய்ய வேணும் என தேவர்கள் அத்தனை பேரும் ஆசைப்பட்டார்கள். அதனாலே தேவர்கள் கோஷ்டிக்குள்ளே வருணதேவனை பார்த்து எங்களுக்கு நன்றாக மழை பொழிய வேணும் என ஆண்டாள் நான்காவது பாசுரத்தினாலே அருளி செய்கிறாள். ஆழிமழைக்கண்ணா என்று தொடங்கக்கூடிய பாசுரம். ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல். வருணதேவனே, பர்ஜன்ய தேவனே, உன்னுடைய கையிலே ஒன்றும் மறைத்து வைக்காமல் ஒளித்து வைக்காமல் மொத்த ஜலத்தையும் பொழிந்து விடுவாய் ஆழி மழைக்கண்ணா என்று தெரிவிக்கிறாள். ஆழி மழைக்கண்ணான்னு ஏன் சொல்லணும்? ஆழி மழை வருணதேவனே பர்ஜன்ய தேவனே என்று சொல்லி இருக்கலாமே. மழைக்கு அதிபதி பர்ஜன்ய தேவன் வருணதேவன் தானே, அவன் பேரைத்தானே சொல்லி இருக்கணும்னா கண்ணனை தவிர மற்றொன்று அறியாதவள் ஆண்டாள். அதனால மழைக்கும் கண்ணனே அதிபதி என்று ஆழிமழைக்கண்ணா என்று அருளி செய்கிறாளாம்.